எல்லாருமே பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. அவங்கவுங்க வீட்டுக்காரோட சந்தோஷமா பேசிட்டே இருக்காங்க. ஆனா தங்கமயில் மட்டும் அப்படியே பாக்குறாங்க. என்ன இவரு நம்ம கிட்ட ஒரு சந்தோஷமா பேசவே மாட்டாரு, ஐயோ கடவுளே நான் என்ன பண்ணனே தெரியலையே, மாமாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனா இவர் இப்படி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. காந்திமதிக்கு எல்லாருமே சேர்ந்து கிஃப்ட் கொடுத்துட்டே இருக்காங்க. அங்க வந்து கதிரும் வராரு, ஒரு போட்டோ எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. அதை வாங்குறாங்க, வாங்கி பாக்குறாங்க. பார்த்தோன்னே அப்படி ஷாக் ஆகுறாங்க. ஏய் என்னடா பண்ணிருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் நானும் தாத்தாவும் சேர்ந்த போட்டோவா, நான் நினைச்ச கூட பார்க்கவே இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆனந்த கண்ணீர் விடுறாங்க. அதை பார்த்த உடனே அப்படியே சக்திவேலுக்கு கோவமா வருது. டேய் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாரும் கிஃப்ட் கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன், இதை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எங்க அம்மாவை அழ வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இங்க பாருண்ண அம்மா ஆனந்த கண்ணீர் விடுது அப்படின்னு சொல்லிட்டு பழனி சொல்றாரு. ஆனந்த கண்ணீரா? இங்க பாருடா, ஏதோ ஒண்ணு, என் அம்மா அழக்கூடாது, என் அம்மாவோட 75வது பிறந்த நாள ஊரையே கூப்பிட்டு நான் பண்ணிட்டு இருக்கேன், எவ்வளவு சந்தோஷமா நான் பண்ணிட்டு இருக்கேன், எங்க ஆத்தால அழ வைக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாரு. டேய் முட்டாள் பையனே, நானா அழறேன், இது ஆனந்த கண்ணீர்டா, அதுவும் என் பாத்தியா என் பேரன் என்ன பண்ணியிருக்கான்னு பாத்தியா, இந்த அப்பத்தோட ஆசையை நிறைவேற்றி இருக்கான். நான் உங்ககிட்ட எத்தனை வாட்டி சொன்னேன், அப்பாவோட சேர்ந்து ஒரு போட்டோ கூட என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. உங்க யாருக்காவது தோணுச்சாடா எனக்கு இப்படி ஒரு ஆசையை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு? என் பேரனுக்கு தோணி இருக்கு பத்தியா, என்னோட ஆசையை நிறைவேற்றணும்னு அவனுக்கு தோணி இருக்கு. காரணம் என்ன தெரியுமா, அவங்கெல்லாம் என் மேல உண்மையான அன்பு வச்சிருக்காங்க, அவ்வளோ பாசம் வச்சிருக்காங்க. அதனாலதான் நான் என்ன நினைக்கிறேனோ அதை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா உங்களுக்குலாம் அதெல்லாம் தோணுதா, ஆத்தா ஆத்தான்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷனா பேசுறாங்க. என்ன ஆத்தா அந்த குடும்பத்தை பத்தி அப்படியே தலைமையில தூக்கி வச்சுட்டு ஆடிட்டு இருக்க, இங்க பாரு நீ தேவையில்லாத பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சக்திவேல் சொல்றாரு. இங்க பாருடா நீ பேசாத, நான் உன்கிட்ட என்ன சொன்னேன், பிறந்த நாளைக்கு பேசவே கூடாது, சண்டை போடக்கூடாது சொல்லி தானே உன்னை கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி அமைதியா விடு, கம்முன்னு இரு அப்படின்னு முத்துவேல் சொல்றாரு. என்ன நீ ஆத்தாளுக்கு தகுந்த மாதிரியே பேசிட்டு இருக்க, இங்க பாருங்க எனக்கு கோவமா வருது அப்படின்னு சொல்றாரு. சரி வாங்க எல்லாருமே சேர்ந்து குரூப் போட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. இந்த பக்கம் பாண்டியன் குடும்பம், அந்த பக்கம் ஃபுல்லாவே சக்திவேல் எல்லாருமே அவங்க ஃபேமிலி இருக்கு. போட்டோ எடுக்கும் போது இங்க பாருங்க எங்க அப்பத்தாக்கு பிடிச்ச மாதிரி சூப்பரா போட்டோ எடுங்க அப்படின்னு கதிர் சொல்றாரு. சரி ரெண்டு குடும்பம் தனித்தனியா இருக்க மாதிரி இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கிட்ட வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி கிட்ட வராங்க. வரும்போது அப்படியே பாண்டியன் முத்துவேலை இடிக்கிறாரு. முத்துவேலுக்கு அப்படியே கோவமா வருது, அப்படியே பாக்குறாரு. ஐயோ கடவுளே, இவன் எதுக்கு நம்மளை இடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எல்லாருமே சேர்ந்து போட்டோ எடுக்கிறாங்க. பயங்கர சந்தோஷமா இருக்காங்க காந்திமதி. ஆமா இந்த குடும்பத்தையே வச்சு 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 போட்டோ எடுத்துட்டே இரு, அப்ப வந்தவங்களாம் எப்பதான் போட்டோ எடுப்பாங்க அப்படின்னு சக்திவேல் அப்படியே கத்துறாரு. டேய் ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்க, கொஞ்சம் அமைதியா இருடா, நான் எல்லாமே பண்றேன்டா அப்படின்னு சொல்லிட்டு காந்திமதி அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. ஆமா அந்த ஓடுகாலியோட அந்த குடும்பத்தை தலைமையில தூக்கி வச்சுட்டு ஆடு ஆத்தா, அந்த குடும்பம் தான் உனக்கு ரொம்ப முக்கியம், எல்லாத்துக்குமே அவங்களையே பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்றாரு.
சரிடா சரிடா, நான் ஃபோட்டோ எல்லாமே எடுத்தாச்சா, நல்லா வந்திருக்கா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கிட்ட காட்டுறாங்க. அப்பத்தாவும் பார்க்குறாங்க. ஃபோட்டோ எல்லாம் சூப்பராக இருக்கு அப்பா, என் கண்ணே பற்றும் போல இருக்கு, அவ்வளோ நல்லா இருக்கு ஃபோட்டோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. இந்த ஒரு நாளுக்கு தான் நான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன். எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா, என் பொண்ணு, என் பேரன், என் குழந்தைங்க எல்லாருமே ஒன்றா இருக்காங்க. இங்கே பாடுறா சக்திவேலே வந்து ஒன்றா சேர்ந்துரு சரியா, நான் இன்னைக்கு சாகணும் நாளைக்கு சாகணும் தெரியாது, ஆனால் இனிமேல் நீங்கள் எல்லாம் ஒன்றா இருக்கணும், அதுதான்டா இந்த அப்பத்தாவோட ஆசை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அம்மா உனக்கு வேற வேலையே கிடையாது, வாயை மூடிட்டு கம்முன்னு இருமா அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் அப்படியே டென்ஷனாக அங்கே வந்து அப்படியே கோவமா போறாரு. அவன் திருந்தவே மாட்டான்.